தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் இனிக்கும் இளமை படத்தின் மூலம் vijayakanth Tamil திரையுலகில் நுழைந்தார். கமலும் ரஜினியும் வெற்றி படங்களை கொடுத்துக் கொண்டிருந்த காலகட்டம் அது. ஸ்டைல் மன்னனாக ரஜினி, காதல் மன்னனாக கமல் வலம் வந்து கொண்டிருந்த சமயத்தில் தனக்கென தனி பாணியை உருவாக்கினார் vijayakanth. அநியாயத்தை தட்டி கேட்கும் புரட்சி நாயகன் வேடத்தில் அதிகம் நடித்து தமிழ் ரசிகர்களின் மனம் கவர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளியான சட்டம் ஒரு இருட்டறை மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பிறகு vijayakanthுக்கு வரிசையாக படங்கள் புக்காகின. vijayakanth படங்கள் முதலுக்கு மோசம் செய்யாமல் வசூலை குவித்ததுதான் காரணம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு vijayakanthுக்கு திரையுலக வரலாற்றில் திருப்புமுனை தந்த ஆண்டு. அந்த ஆண்டில் பதினெட்டு படங்களில் நடித்து ரசிகர்களுக்கு விருந்தளித்தார். மதுரை சூரன், மெட்ராஸ் வாத்தியார், தீர்ப்பு என் கையில், வெற்றி, நூறாவது நாள், வேங்கையின் மைந்தன், குழந்தை இயேசு, வெள்ளைப்புறா ஒன்று, நல்ல நாள், மாமன் மச்சான், வீட்டுக்கு ஒரு கண்ணகி, சபாஷ், நாளை உனது நாள், சத்தியம் நீயே, இது எங்க பூமி, வைதேகி காத்திருந்தாள், குடும்பம், ஜனவரி ஒன்று என பதினெட்டு படங்களில் நடித்தார். வைதேகி காத்திருந்தாள் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஆக்ஷன் படங்களில் மட்டுமல்ல, கேரக்டர் ரோலையும் vijayakanth செய்வார் என காட்டிய படம் அது. நூறாவது நாள், வெள்ளைப்புறா ஒன்று, தீர்ப்பு என் கையில், நல்ல நாள், நாளை உனது நாள், மதுரை சூரன், மெட்ராஸ் வாத்தியார், வீட்டுக்கு ஒரு கண்ணகி, வெற்றி, வேங்கையின் மைந்தன் ஆகிய படங்களும் நல்ல வசூலை தந்தது. மற்ற படங்கள் சுமார்தான் என்றாலும் தயாரிப்பாளர்களின் கையை கடிக்காமல் ஓடியது. ஆனாலும் சில படங்களில் கதை சரியில்லை என விமர்சனங்கள் எழுந்தன. அதன் பிறகு வரும் வாய்ப்புகளை எல்லாம் vijayakanth ஏற்கவில்லை. கதைக்கு முக்கியத்துவம் கொண்ட படங்களை மட்டுமே தேர்வு செய்து நடிக்க துவங்கினார். அதே நேரத்தில் ஏற்கனவே கால்ஷீட் கொடுத்த படங்களை நடித்து முடித்துக் கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் பதினைந்து, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு, எண்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் தலா பதினொன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் பத்து படங்கள் vijayakanth நடிப்பில் வெளியாயின.